வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது வினோத விடுகதைகள். விடுகதைகளை நான் கேட்கின்றேன், விடை தெரிந்தால் வந்து சொல்லவும். மதுரை சிவப்பு, மானாமதுரை கருப்பு, உடைந்தால் பருப்பு, தின்றால் கசப்பு, அது என்ன? மதுரை சிவப்பு, மானாமதுரை கருப்பு, உடைந்தால் பருப்பு, தின்றால் கருப்பு, அது என்ன? அதுதான் குன்றிமணி. சென்னை பட்டணம் சிவப்பு, ஸ்ரீரங்கப்பட்டணம் கருப்பு, உடைத்து பார்த்தால் பருப்பு, தின்று பார்த்தால் கசப்பு, அது என்ன? அதுதான் குன்றிமணி. சென்னை பட்டணம் சிவப்பு, ஸ்ரீரங்கப்பட்டணம் கருப்பு, உடைத்து பார்த்தால் பருப்பு, தின்று பார்த்தால் கசப்பு, அது என்ன? அதுதான் குன்றிமணி. சேலம் சிவப்பு, செவ்வாய்ப்பேட்டை கருப்பு, உடைச்சா பருப்பு, தின்னா கசப்பு, அது என்ன? சேலம் சிவப்பு, செவ்வாய்ப்பேட்டை கருப்பு, உடைச்சா பருப்பு, தின்னா கசப்பு, அது என்ன? அதுதான் குன்றிமணி. காட்டிலே துளி ரத்தம், அது என்ன? காட்டிலே துளி ரத்தம், அது என்ன? குன்றிமணி. கால் கருப்பு, முக்கால் சிவப்பு, உடைத்தால் பருப்பு, தின்றால் துவர்ப்பு, அது என்ன? கால் கருப்பு, முக்கால் சிவப்பு, உடைத்தால் பருப்பு, தின்றால் துவர்ப்பு, அது என்ன? அதுதான் குன்றிமணி. பாவை சிவப்பு, அதன் மூடி கருப்பு, உள்ளே தினை சாதம், அது என்ன? பாவை சிவப்பு, அதன் மூடி கருப்பு, உள்ளே தினை சாதம், அது என்ன? குன்றிமணி. நடுக்காட்டுக்குள்ளே ஒரு சொட்டு ரத்தம், அது என்ன? நடுக்காட்டுக்குள்ளே ஒரு சொட்டு இரத்தம், அது என்ன? குன்றிமணி. காட்டிலே சிந்தியுள்ள கரும்புள்ளி ரத்தனம், அது என்ன? காட்டிலே சிந்தியுள்ள கரும்புள்ளி ரத்தினம், அது என்ன? குன்றிமணி. சிவப்பு சிப்பாய்க்கு கருப்பு குல்லா, அது என்ன? சிவப்பு சிப்பாய்க்கு கருப்பு குல்லா, அது என்ன? குன்றிமணி. ஊரையே கூட்டி சுமக்கும் உல்லாச தேர், அது என்ன? ஊரையே கூட்டி சுமக்கும் உல்லாச தேர், அது என்ன? ரயில். மலையெல்லாம் தாண்டி போய் வானத்து ரோட்டில் ஏறி இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் படிக்க போகும் மனிதர் யார்?
மலையெல்லாம் தாண்டி போய் வானத்து ரோட்டில் ஏறி இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் படிக்க போகும் மனிதர் யார்? அதுதான் விமானம். உயிரில்லா பறவை ஊர் ஊராக பறக்கிறது, அது என்ன? விமானம். உயிரில்லா பறவை ஊர் ஊராக பறக்கிறது, அது என்ன? அதுதான் விமானம். காட்டிலே கட்டை வெட்டி கடலோரம் ஆட்டம் போட்டு நாட்டுக்கு சீட்டெழுதி நடக்கிறார் தர்மராஜா, அவர் யார்? காட்டிலே கட்டை வெட்டி கடலோரம் ஆட்டம் போட்டு நாட்டுக்கு சீட்டெழுதி நடக்கிறார் தர்மராஜா, அவர் யார்? தான் கப்பல். மொட்டை தட்டிலே 8 பேர் பயணம், அது என்ன? மொட்டை தட்டிலே 8 பேர் பயணம், அது என்ன? படகு. காய்க்காது கனியாது கடல் காட்டும் மரம், அது என்ன? காய்க்காது கனியாது கடல் காட்டும் மரம், அது என்ன? பாய்மரம். ஆனை போல் அசையும் ஆமை போல் நடக்கும் ஊமை உருளாவிட்டால் ஊருக்கு வழியே இல்லை, அது என்ன? ஆனை போல் அசையும் ஆமை போல் நடக்கும் ஊமை உருளாவிட்டால் ஊருக்கு வழியே இல்லை. அதான் ரோடு போடுற இன்ஜின். பட்டை மரத்தில் பல குருவிகள் அடையுது, அது என்ன? பட்டை மரத்தில் பல குருவிகள் அடையுது, அது என்ன? அதுதான் பேருந்து. பட்டை மரத்தில் பல குருவிகள் அடையுது, அதுதான் பேருந்து. சுழற்றினார்கள் சுழன்றான், சுட்டார்கள் வெந்தான், போட்டார்கள் செத்தான், அவன் யார்? சுழற்றினார்கள் சுழன்றான், சுட்டார்கள் வெந்தான், போட்டார்கள் செத்தான், அவன் யார்? அதுதான் பானை. பல நாள் காய்த்து ஒரு நாளில் பழுக்கும், அது என்ன? பல நாள் காய்த்து ஒரு நாளில் பழுக்கும், அது என்ன? அதுதான் சட்டி. ஒற்றைக்கால் தவசிக்கு 100 கை, அது என்ன? ஒற்றைக்கால் தவசிக்கு ஒரு 100 கை, அது என்ன? அதுதான் மரம். ஆடுவான் பாடுவான் ஆனாலும் அங்கே இங்கே நகரமாட்டான், அது என்ன? ஆடுவான் பாடுவான் ஆனாலும் அங்கே இங்கே நகரமாட்டான், அது என்ன? அதுதான் மரம்.
ஒற்றை காலனுக்கு கைகள் மட்டும் 10க்கு மேல், அவன் யார்? ஒற்றை காலனுக்கு கைகள் மட்டும் 10க்கு மேல், அவன் யார்? அதுதான் மரம். கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும், அது என்ன? கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும், அது என்ன? அதுதான் அத்தி மரம். பரந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் சடை, அது என்ன? பரந்த காட்டேரிக்கு பக்கமெல்லாம் சடை, அது என்ன? ஆலமரம். ஒரே பிள்ளைக்கு 1000 பிள்ளைகள், அது என்ன? ஒரே பிள்ளைக்கு 1000 பிள்ளைகள், அது என்ன? ஆலமரம். நன்றாக பூக்கும் அருமையாய் காய்க்கும், ஆனால் பழுக்க மட்டும் செய்யாது, அது என்ன? நன்றாக பூக்கும் அருமையாய் காய்க்கும், ஆனால் பழுக்க மட்டும் செய்யாது, அது என்ன? இலவ மரம். காட்டில் இருப்பான் வீட்டில் மணப்பான், அது என்ன? காட்டில் இருப்பான் வீட்டில் மணப்பான், அது என்ன? சந்தன மரம். ஊசி இலை காட்டிலே உத்திராட்சம் தொங்குது, அது என்ன? ஊசி இலை காட்டிலே உத்திராட்சம் தொங்குது, அது என்ன? அதுதான் சவுக்கு மரம். கோயிலை சுற்றி கருப்பு, கோயிலுக்குள்ளே வெளுப்பு, அது என்ன? கோயிலை சுற்றி கருப்பு, கோயிலுக்குள்ளே வெளுப்பு, அது என்ன? அதுதான் சோற்றுப்பானை. பாங்காய் இருப்பாள் பட்டென்று போவாள், அவள் யார்? பாங்காய் இருப்பாள் பட்டென்று போவாள், அவள் யார்? அதுதான் மண்பாண்டம். சுடப்பட்டவன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? சுடப்பட்டவன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? சட்டிப்பானை. சேமித்து வைப்பான் தவறி விழுந்தால் சிதறி போவான், அவன் யார்? சேமித்து வைப்பான் தவறி விழுந்தால் சிதறி போவான், அவன் யார்? மண்பானை. தீயில் வெந்தாலும் ஏதும் ஆகாது, ஆனால் சின்ன கல்லுக்கு சிதறி போகும், அது என்ன? தீயில் வெந்தாலும் ஏதும் ஆகாது, ஆனால் சின்ன கல்லுக்கு சிதறி போகும், அது என்ன? அதுவும் மண்பானைதான்.
பாதாளத்தில் பிறந்தவன், பம்பரத்தில் சுழன்றவன், இளம் வெயிலில் காய்ந்தவன், எல்லார் வீட்டிலும் இருப்பவன், அவன் யார்? பாதாளத்தில் பிறந்தவன், பம்பரத்தில் சுழன்றவன், இளம் வெயிலில் காய்ந்தவன், எல்லார் வீட்டிலும் இருப்பவன், அவன் யார்? அதுதான் மண்பானை. நன்றி நண்பர்களே.